ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்று. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 14.4.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவாப்புடையார் திருக்கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் 500 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் கே. அசோக்ராஜ் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இவரது குடும்பத்தினர்கள் A. Kasi Sarojini, M. Kalyankumar, K. Visalakshi, A. Vellaiyammal அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இவரது குடும்பத்தினர்கள் ஏ. அருணாச்சலம், ஏ. விஜய் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செந்தில்குமரன் 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.